Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
Sarujya krichena parang padang tata patanti adha. So for this pleasure only, we are making so many plans. Uh, according to our own brain, a teeny brain, we are making plans. Uh, there's a, uh, in a state also they are making plans, uh, personally, individually, and commercially, everyone is making plans. The plan making means becoming entangled, and he has to, uh, they have to take birth again to fulfill the plan. Uh, vasana, this is called vasana. Uh, so, we have to purify the vasana, desire. That is required. Uh, if you don't purify, then we have to uh, take birth, the birth and death, repetition of birth and death. Uh, so that desire, how it can be purified? Uh, that desire can be purified. Uh, Sarvapadhi vinirmuktam tatparattena nirmalam. Uh, we have to give up this uh, designation. I am, I am Brahman, I am Shudra, I am Kshatriya, I am American, I am Indian, I am this, so many designations, because I am spirit soul. But this is, this covering is my designation. So if I identify with this designation, then I will have to repeat the birth and death. Uh, that you can purify. Uh, how it can be purified? Uh, that can be purified by devotion and service. When you understand that you are part and parcel of Krishna, uh, when I understand that I am eternally uh, related with Krishna, He is supreme, I am servant, and when I engage myself in His service, that is the uh, purification of desire. Uh, without Krishna consciousness, everyone is acting on different material consciousness. Uh, I am American, therefore I, I must work in this way. Uh, I must fight with the Russians, Russian thinking that I am Russian, I must fight the American or the China. So many designations. Uh, this is called uh, Maya, illusion. Uh, so we have to purify. Uh, That purification means one must know that I am not this body, I am spirit soul. Uh, so what I am doing as spirit soul, whatever I am working at the present moment on this bodily concept of life, uh, but whatever what I am doing uh, as
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ பிரபுபாதர், நான் இந்த உடல் அல்ல ஆத்மா அப்படிங்கிறத எந்த அளவு நாம் புரிந்து கொள்ளணுங்கிறதுக்கு ரொம்ப விளக்கமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நமக்கு சொல்லித்தரார். நம்ம எல்லாரும் கேட்கலாம், ஏன் அடிக்கடி இதையே பேசிட்டே இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா நம்ம அடிக்கடி மறந்து போயிடுவோம். நம்ம அடிக்கடி மறந்து போயிடுவோம். நான் இந்த உடல் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளே வர்றோம். அதான் இங்கே சொல்கிறார், ஆருஷே கிருச்சேன பரம் பதம் தத பதம் தேதே. ஏன்னா நம்ம வந்து நிறைய திட்டங்கள் போடுறோம், நிறைய திட்டங்கள். அதுவும் இன்னைக்கு எல்லாரும் இந்த மனக்கற்பனையிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் இன்னைக்கு. அது மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ எல்லாரும் மனக்கற்பனையிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை செய்வேன் அப்படின்னு இப்படி பல திட்டங்களை நம்ம போட்டோம்னா, அப்போ பல திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நீ என்ன செஞ்சாகணுங்கிறாரு, பிறவி எடுத்தாகணும். நீ வந்து என்ன செய்யணும், பிறவி எடுத்தாகணும். ஏன்னா அதான் சொல்கிறாரு, அந்த வாசனா, அந்த வாசனை அது இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து திட்டங்கள் போடுறோம், அரசாங்கம் திட்டம் போடுது, வியாபாரிகள் திட்டம் போடுறாங்க, இப்படி ஒவ்வொருத்தரும் இன்னும் விஞ்ஞானிகள் திட்டம் போடுறாங்க. இன்னைக்கு பலவிதமான திட்டங்களை நம்ம போட்டுகிட்டே இருக்கோம்னா, அப்போ அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு நேற்று சொன்ன மாதிரியா உடல் தான் மாறுது, ஆத்மா மாறுவதில்லை. ஏன்னா அந்த திட்டம் மனசில் போய் தங்கிடுது. அப்போ மனசில் தங்குனா அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு பரமாத்மா ரூபத்தில் உங்களுக்கு கிருஷ்ணர் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணுறாரு. அதனால் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கும், பிறவி சக்கரத்தில் வந்து நம்ம மாற்ற வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த வாசனை அடிக்கடி உதாரணம் சொல்லுவேன். இப்போ நம்ம வீட்டில் இந்த பால் சட்டி இருக்கும், பால் வாங்குவோம். அந்த பால் சட்டியில் வந்து ஒரு வாரம் நம்ம ஊருக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, பாலே வாங்கியிருக்க மாட்டோம். ஆனால் ஒரு வாரம் சென்று அந்த சட்டியை மோந்து பார்த்தா பால் வாடகை தான் வரும். ஒரு வாரம் தான் நம்ம வாங்கலையே அப்படின்னு நினச்சி பார்த்தாலும் அதில் பால் வாடகை தான் வரும். ஏன்னா அந்த வாசனை அதில் இருக்குது. பால் சட்டி அப்படின்னா அந்த பால் வாசனை அதில் இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய மனசில் போய் நம்ம போடக்கூடிய திட்டங்கள் எல்லாம் போய் அது ஸ்டோர் ஆயிடுது. அப்போ அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காகவே நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? பிறவி எடுக்க வேண்டியிருக்கு. சரி, அப்படின்னா அந்த திட்டமே போட வேணாமா, ஆசையே வேண்டாமா அப்படின்னா அதுவும் வேண்டாம்னு சொல்லலை அவர் பிரபுபாதர். எப்படி திட்டம் போடணும்னு சொல்றாரு. அதான் சொல்ற, சர்வோபாதி வினிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ஹிருஷிகேன ஹிருஷிகேச சேவனம் அப்படின்னு சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு. நாம் திட்டங்களை போடுறது கிருஷ்ணருக்காக போடணும். நாம் வந்து திட்டங்களை போடணும். அப்போ கிருஷ்ணருக்கு நாம் எப்படி சேவை செய்கிறது? ஏன்னா மனம் அப்படின்னு இருந்தால் அது ஆசைப்பட்டு தான் ஆகும். அது சும்மா ஜடம் மாதிரியே இருக்காது. ஆனால் ஆசையை தூய்மைப்படுத்த வேண்டும். பிரபுபாதர் தான் இதெல்லாம் தெளிவாக சொல்லித்தராரு. நமக்கு இதுவரை யாரும் இது மாதிரி சொல்லியே தந்ததில்லை. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்குது. ஆனால் ஆசையை வந்து என்ன செய்யணுங்கிறாரு? தூய்மைப்படுத்த வேண்டும். அப்போ எதுக்காண்டி நாம் கிருஷ்ணருக்காண்டி என்ன செய்கிறது? நம்மள்ட்ட என்னென்ன சௌரியங்கள் இருக்குது, அந்த சௌரியங்களை நாம் கிருஷ்ணருக்காண்டி எப்படி பயன்படுத்துறது, அப்படி நாம் என்ன செய்யணும்? திட்டங்களை போடணும். ஸோ அதனால தான் பிரபுபாதர் வந்து தெளிவாக சொல்லிட்டார், ஆசையிலேருந்து விடுபடுறது முடியவே முடியாது, திட்டங்களையும் போடாமல் இருக்க முடியாது. ஆனால் திட்டங்களை எல்லாம் பகவானுடைய சேவைக்காக, பகவானுடைய சேவைக்காக. ஏன்னா அதுதான் ஆத்மா நிலையில் உள்ள அறிவு. அதுக்கு தான் ஆத்மா சம்பந்தப்பட்ட அறிவு தேவைங்கிறார். ஏன்னா நாம் எல்லாம் திட்டம் வந்து உடல் சம்பந்தப்பட்ட அறிவை வச்சு தான் நாம் திட்டங்களை போட்டுட்ருக்கோம். ஆனால் நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்னு புரிஞ்சுட்டா ஆத்மா சம்பந்தப்பட்ட அறிவுக்கு நம்ம என்ன திட்டம் போடுறது அப்படின்னா அதை நாம் என்ன செய்யணும்? யோசிக்கணும். கிருஷ்ணருக்காண்டி நாம் என்ன செய்யணும்? அதுக்கு தான் நம்ம வந்து சொன்னோம், எல்லா பக்தர்களும் மாதம் ஒரு பாகவதம் எல்லாரும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அதுக்கு நீங்கள் திட்டம் போடுங்க. இப்போ நீங்கள் எத்தனையோ பேரோட பழகுறீங்க. இந்த கல்யாணம்னா கல்யாணத்துலாம் கூட்டம் கூட்டமாக போகிறோம். ஆனால் கல்யாணத்துக்கு கூட்டம் போய் என்ன செய்யறது? அப்போ அங்கே நமக்கு வேண்டிய நண்பர் ஒருத்தர் வந்திருக்கலாம், அவரை பார்த்துருக்கலாம், அவரை பேசியிருக்கலாம். அப்போ அவர்கிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அவங்களுக்கு நம்ம எப்படி பகவத்கீதை கொடுக்குறது, பாகவதம் கொடுக்குறது. ஸோ பிரபுபாதர் சொல்கிறார், சமுதாய பிரச்சனைகளில் போய் நம்ம தொடர்பு கொள்ளாமல் இருக்க முடியாது. ஆனால் சங்கத்தை நம்ம கொடுக்கணும் தவிர சங்கத்தை நம்ம எடுக்கக்கூடாது. நம்ம போகணும், போக வேணாம்னு சொல்ல. அங்கே எப்படி கிருஷ்ணருக்காண்டி நம்ம திட்டங்களை நடைமுறைப்படுத்துறது? ஏன்னா பார்த்தீங்கன்னா கல்யாண பிள்ளை எல்லோரும் நம்ம கூட்டம் கூட்டமாக வர்றோம், போகிறோம், பார்க்குறோம். அங்கே நம்ம இவரை பார்த்தோமா? இப்போ அதனால இப்போ நேற்று ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அங்கே மாப்பிள்ளைகிட்ட சொல்லணும், பேசணும். உடனே அவர் சரி நான் என்னுடைய நண்பர்களுக்கு நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி மூணு பாகவதம் செட்டு வாங்கினார். ஸோ இப்போ இதை மாதிரியே நம்ம பேசணும், நம்ம திட்டம் திட்டம் போடணும், பாகவதத்தை எப்படி நாம் விநியோகம் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாய்ப்புகள் இருக்கும், வசதிகள் இருக்கும், தொடர்புகள் இருக்கும். நம்ம ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறோம் அப்படின்னா திருப்பி திருப்பி அங்கே சொல்கிறார் பிரபுபாதர் சொல்கிற மாதிரியா, நான் இந்த உடல், அது இன்டர்நேஷ்னல் லெவலில் நான் அமெரிக்கன், நான் ரஷ்யன், நான் சீனா. அப்போ என்ன ஆகுது? நான் வந்து ரஷ்யாவோட சண்டை போடணும், நான் வந்து சீனாவோட சண்டை போடணும், நான் வந்து அவரை தோற்கடிக்கணும். இதெல்லாம் வந்து எது வச்சு? இந்த உடல் கருத்தை வச்சு தான் வருது. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணிடுறோம்? நான் வந்து செட்டியார், நான் தமிழ்நாட்டுக்காரன், இப்படி எவ்வளோ ஏதோ ஒரு கருத்தில் நம்ம உடல் கருத்து இருக்கும். பிரபுபாதர் அதான் தெளிவாக சொல்றாரு, நீ உடல் இல்லைப்பா, ஆத்மா. ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் போதாது, அந்த ஆத்மாவுக்கு உண்டான அறிவை நீ பயன்படுத்தணும். அதனால தான் ஆத்மாவுக்கு உண்டான அறிவை பயன்படுத்தும் பொழுது தான் ஆசைகள் தூய்மைப்படுத்தப்படும். ஸோ ஆசைகள் தூய்மைப்படுத்தப்படணும்னா நம்ம எல்லாத்தையும் பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்தணுங்கிறார். அதான் சொல்றார், ரிஷிக்கேன ரிஷிக்கேன சேவனம். அதனால் பக்தர்களாகிய நாம் எல்லோரும் இப்போ வந்து இப்போ அந்த இதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த பாகவதத்தை விநியோகம் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் நடக்கப்பட்டிருக்கு. அப்போ நீங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அவங்களையெல்லாம் பாருங்கள், அவங்கள்ட்டெல்லாம் பேசுங்க. அட்லீஸ்ட் பாகவதம் போய் இருந்தாவே ரொம்ப நல்லது. பாகவதம் இருந்தாவே அந்த எல்லா புனித நதிகளும் அங்கே வந்துடுது. பாகவதத்துக்கு கிருஷ்ணருக்கு வித்தியாசம் இல்லை. பாகவதம் இருக்கிற இடத்துல கிருஷ்ணர் இருக்கிறார். ஏன்னா கிருஷ்ணர் சொல்கிறார், நான் போகிறேன், ஆனால் என்னால் கொடுக்கப்பட்ட தர்மம் போவதில்லை. ஸோ பாகவத தர்மம் இருக்கிற உன்னதமான தர்மம். ஸோ இந்த மாதிரி நாம் வந்து யோசித்து நம்மளுடைய ஆசைகளையும் திட்டங்களையும் கிருஷ்ணரோடு சம்பந்தப்படுத்தி நாம் கொண்டு போகணும். ஸோ அதனால் எல்லோரும் உங்களுக்கு முடிஞ்ச அளவு நீங்கள் திட்டங்களை நிறைவேற்றுங்க. யாருக்காக? கிருஷ்ணருக்காக. தட் அதுதான் ஆத்மாவுடைய அறிவுக்காக நம்ம செயல்படக்கூடிய திட்டங்கள் அப்படின்னு பிரபுபாதர் சொல்கிறார். ஸோ அதனால் பக்தர்களை நாம் இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய திட்டங்கள் தீட்டுங்க கிருஷ்ணருக்காக. ஆ ஏன்னா இயற்கையிலே மனம் வந்து எதையாவது நினச்சிட்டே தான் இருக்கும். ஆனால் சொல்வார், always remember Krishna, never forget Krishna. எப்போவுமே கிருஷ்ணரை நினைக்கிற மாதிரியா நம்முடைய செயல்பாடுகளையும் மனதையும் பக்குவப்படுத்திட்டோம்னா வேறு எதுக்கு வேலையே கிடையாது. ஆனால் சொல்றார், உயர்ந்த சுவை இருக்கும்போது தாழ்ந்த சுவை தானாக சென்றுவிடும். பரம் திருஷ்டுவா நிவர்த்தந்தே. ஸோ அதனால் பிரபுபாதர் நமக்கு ஏன் இதெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மனித பிறவி உன்னதமான பிறவி, அதை எப்படி பயன்படுத்துறது தான் பிரபுபாதர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அவை பக்தர்கள் நாம் அதை தெளிவாக புரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்தணும்.